Welcome to Rekhas fusion. Avasara Meen kuzhambu, quick version of fish curry எப்படி செய்யலாம் பார்க்கலாம். மீன் துண்டுகளை இந்த மாதிரி கழுவி சுத்தம் பண்ணி உப்பு, மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு பெரட்டி சைடில் வச்சுருங்க. ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சு வச்சுருங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு தக்காளி சேர்த்துக்கங்க. ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், 4 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்து இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ அந்த புளி கரைசலில் இந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்சி ஜாரை ஒரு தடவை இந்த மாதிரி தண்ணி விட்டு அலசி சேர்த்துக்கோங்க. இது கூடவே 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்து கலந்து விட்டு வச்சுக்கோங்க. இப்போது ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு வெந்தயம் பொரிஞ்சதும் ஒரு 10 பல் பூண்டு உரிச்சிருக்கேன், அதை அதுக்குள்ளே சேர்த்துக்கோங்க. ஒரு 10 பல் சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கியிருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயம் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இதை வதக்கி விட்டுட்டு இப்போ கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த குழம்பு அதுக்குள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி ஒரே ஒரு தடவை கலந்து விட்டு ஒரு 20 நிமிஷத்துக்கு அதை அப்படியே விட்டுருங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சிங்கன்னா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போது எல்லா மீன் துண்டுகளையும் அதுக்குள்ளே சேர்த்து விட்டுடலாம். சேர்த்து இந்த மாதிரி ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் விட்டிங்கன்னா போதும், சூப்பராக மீன் குழம்பு ரெடி ஆகிடும். அவ்வளோதான், டேஸ்டியான மீன் குழம்பு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thank you.